எருசலேமுக்கு இன்னொரு பேர் என்னது? எபூஸ். அதுதான் அங்கே ஆண்டவர் சொல்றாரு ஆதியாகமம் பதினஞ்சுல, எபூசு அந்த பட்டணம் எல்லாமே யாருக்கு கொடுக்கப்பட்டு விட்டது? ஆபிரகாமின் சந்ததிக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. சரி, இப்போ ஆபிரகாமின் சந்ததி கிட்ட வந்துருச்சு, நமக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்த கேள்வி, ஆபிரகாம் சந்ததின்னு இருக்கு. ஆபிரகாமுக்கு மூணு முக்கியமான சந்ததி வேதத்தில் இருக்கு. ஒன்னு கேத்தூராள் சந்ததி, இன்னொன்னு இஸ்மவேல் ஆகாரின் சந்ததி, இன்னொன்னு சாராளின் சந்ததி ஈசாக். இந்த மூணுல யாருக்கிட்ட கொடுத்தாரு? அதான் ரொம்ப முக்கியம். வாசிங்க ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் வாசிங்க, அஞ்சு ஆறு வாசிங்க. கேத்தூராளை கிழக்கே கீழ் தேசத்துக்கு அனுப்பிட்டார். ஆகார எகிப்துக்கு பெயெர்செபா வனாந்தரத்துக்கு அனுப்பி விட்டார். தனக்கு உண்டான யா எல்லாவற்றையும் யாருக்கு கொடுத்தான்? ஈசாக்கு கொடுத்தார். அங்க வசனம் இருக்கு. ஈசாக்குடைய பையன்தான் யாக்கோபு, அவன் பேர் தான் இஸ்ரேல். இஸ்ரேலுடைய நாலாவது பையன் பேர் தான் யூதா, யூதர்கள். அந்த யூதா வம்சத்தில் வந்த தாவீது எருசலேமில் முப்பத்தி மூணு வருஷம் அரசாண்டார். எப்ரோன்ல ஏழு வருஷம், மொத்தம் நாற்பது வருஷம். அதற்கு பிறகு சாலமோன் எருசலேமில் நாற்பது வருஷம். அப்புறம் ரெகபியாம், யெரொபெயாம், அது கோத்திரம் ரெண்டா பிரிஞ்சிச்சு. யெரொபெயாம் காலத்தில் ரெகபியாம் காலத்துல இருந்து யூதேயா அப்படிங்கிற பட்டண பகுதிக்கு எருசலேம் தலைநகராகவும், இஸ்ரவேலுக்கு சமாரியா தலைநகராகவும் ஏறக்குறைய அந்த காலகட்டம் வரைக்கும் எகோனியா காலத்தில் சிறைப்பட்டு போகிற வரைக்கும் இருந்துச்சு. எனவே எருசலேம் என்பது ஆபிரகாம் காலத்தில் ஆரம்பிச்சு சிறைப்பட்டு பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போகிற வரைக்கும் அது யூதர்களுடைய தலைநகராக இருந்திருக்கு. இப்போ அடுத்த கேள்வி கேட்பாங்க, அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் பைபிளில் உள்ளது, பழங்கதை, நீ இன்னைக்கு உள்ள காரியத்துக்கு வாப்பா அப்படின்னு சொன்னோம்னா, நீங்க ஒரு யுத்தம் பார்த்தீங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, அந்த யுத்தத்துல எருசலேமை முழுசா யார் பிடிச்சிட்டது? இஸ்ரவேல் பிடிச்சிருச்சு. முதல் உலக யுத்தத்துக்கு பிறகு யுத்தத்தினுடைய சட்டத்திட்டங்கள் வகுத்தாங்க. அந்த அந்த சட்டத்திட்டத்தின்படி ஒரு யுத்தம் முடியும் போது யார் எவ்வளவு தூரம் பிடிச்சிருக்கிறாங்களோ அது அவர்களுக்கு சொந்தம். அதை தான் இன்னைக்கு பல நாடுகள் வச்சுக்கிட்டு நம்ம காஷ்மீரை கூட பாகிஸ்தான் ஆக்குப்பைடு காஷ்மீர் நம்ம சொல்றோம்ல, அதுக்கு என்ன காரணம்னா ஒரு யுத்தத்தில் அவங்க கொஞ்சம் தூரம் வந்து பிடிச்சிட்டாங்க, அதனால அவங்க கைக்கு எந்து அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நாடுகளை என்ன செய்வாங்கன்னா, யுத்தத்தின் முடியும் போது எவ்வளோ பிடிக்கிறாங்களோ அது அவங்களுக்கு சொந்தம். அப்படித்தான் இஸ்ரவேல் தேசத்தில் உள்ள எருசலேமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இஸ்ரவேலர்கள் முழுசா பிடிச்சிட்டாங்க. அதனால தான் அவங்க கையிலேருந்து இன்னைக்கு வாங்க முடியல. இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, எல்லா நாடுகளும் சேர்ந்து வலுக்கட்டாயமா அவங்க கிட்ட இருந்து பாதியை வாங்கி பாலஸ்தீன் கையில கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அப்படி விரும்புறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா அவங்க சொல்றாங்க, சமாதானம் வந்துடும், ரெண்டா பிரிச்சா சமாதானம் வந்துடும். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சமாதான ஒப்பந்தங்கள் எத்தனையோ செஞ்சு முடிச்சுட்டாங்க, ஒண்ணு கூட நடக்கல. பக்கத்து பக்கத்துல வனாந்தரத்துல குடியிருக்கிற பாலஸ்தீனருக்கும் இஸ்ரவேலுக்குமே என்ன வரல? சமாதானம் வரல. பக்கத்துல குடியிருக்க அரபு நாடுகளுக்கு இஸ்ரவேலுக்கு என்ன வரல? சமாதானம் வரல. அப்படி இருக்கும்போது ஒரு ஊருக்குள்ள ஒரு பட்டணத்தை ரெண்டா பிரிச்சு பாதி அவனும் இவனும் உள்ள இருந்தா சமாதானம் வருமா?
வராது. இது ஒரு மாயை. அவங்க சொல்றது ஐ வாஷ், கண் துடைப்பு. ஸோ இந்த எருசலேம் அவர்கள் கைக்கு போகாது. எப்படி நீங்க இது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருப்பி சகரியா பன்னிரெண்டு ஆறை வாசிங்க பார்ப்போம். திருப்பி சகரியா பன்னிரெண்டு ஆறை வாசிங்க. நல்லா கவனிங்க. எருசலேமுக்கு, இஸ்ரவேலுக்கு தலைநகராக எருசலேம் வரும்போது அந்நாளிலே இருக்கிற யூதாவின் தலைவரை, எருசலேம் தலைநகரானது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு, அந்நாளிலே இருக்கிற யூதாவின் தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா பென்யமின் நெத்தன்யாகு, இப்ப இருக்கிறவர். சோ அவரை அந்நாளிலே யூதாவின் தலைவரை பென்யமின் நெத்தன்யாகுவை வாசிங்க. விறகுகளுக்குள்ளே எரிகிற அக்கினி அடுப்புக்கும் வைக்கோல் கட்டுகளுக்குள்ளே எரிகிற தீவெட்டிக்கும் ஒப்பாக்குவேன். நல்லா கவனிங்க. அவர்கள் வலதுபுறமும் இடதுபுறமாக காசா பகுதி, மேற்கு கரை, இந்த பக்கம் ஈரான் வரைக்கும், மேல சிரியா லெபனான் வரைக்கும், அந்த பக்கம் கத்தார் வரைக்கும், எல்லா பக்கமும் அடிக்கிறாங்க. சகரியா பன்னிரெண்டு ஆறு நம் கண்களுக்கு முன்பாக அப்படியே நிறைவேறும், ஹண்ட்ரட் பர்சன்ட். இப்ப என்ன நடக்குது? எகிப்து வரைக்கும் இந்த பக்கம் போயிட்டாங்க, அங்க சிரியா வரைக்கும், லெபனான் வரைக்கும், இங்க ஏமன் ஹவுதீஸ் பகுதி, ஈரான் வரைக்கும், எல்லா சைடும் அடிக்கிறாங்க மொத்தமா. அதுதான் சகரியா பன்னிரெண்டு ஆறு நிறைவேறிடுச்சு. நல்லா கவனிங்க, நிறைவேறிடுச்சு. சுற்றிலும் இருக்கிற எல்லா ஜனங்களையும் பட்சிப்பார்கள். அப்புறம் அதுக்கப்புறம் எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாக எருசலேம்ல. இப்ப என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, அடுத்து இந்த எருசலேமை வச்சு ஒரு யுத்தம் வரும், எருசலேம் வச்சு ஒரு சண்டை வரும். அந்த சண்டை தான் மூன்றாம் உலக யுத்தமாக இருக்கும். அதை பத்தி உங்களுக்கு அடுத்து சொல்றேன். அதற்கு பிறகு எருசலேம் இஸ்ரவேலுக்கு தலைநகராக மாறும். இப்ப தலைநகராக அனௌன்ஸ் பண்ணியாச்சு, அபிஷியல் தலைநகராக மாறும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நல்லா கவனிச்சு நீங்க பாத்தீங்கன்னா, டெல் அவிவ் அப்படின்னு ஒரு பட்டணம் இருக்கு, அதுவும் தலைநகரா இருக்குது, எருசலேம் தலைநகரா இருக்கு. ஆனா இந்த ட்ரிப்பு யுத்தத்துல பாருங்க, டெல் அவிவ் செம்ம அடி வாங்குச்சு. டெல் அவிவ் தான் நிறைய குண்டு போட்டாங்க, அங்க இருக்கிற பென்குரியன் ஏர்போர்ட்டை ஃபுல்லா நாசம் பண்ணிட்டாங்க. அது எதை குறிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பட்டணம் முடிவுக்கு வருது, எருசலேம் தலைநகராக மாறப்போகுது, முழு ஃபுல் ஃபிளெஜ் தலைநகராக மாறப்போகுது. இப்போ லெட்ஜர்ல வந்துருச்சு, டாக்குமெண்ட் போட்டாச்சு, எழுதியாச்சு, இன்னும் அது என்னவாகல, எக்ஸிக்யூட் ஆகல. ஸோ நம் கண்களுக்கு முன்பாக சகரியா பன்னிரெண்டு ஆறு நூறு சதவீதம் நிறைவேறி கொண்டே இருக்கிறது. என்னன்னு கேக்குறீங்கன்னா, பன்னிரெண்டு ஆறுல இப்ப நம்ம இருக்கிறோம், பதினாலு பன்னிரெண்டு இயேசு வர்றார். வாசிங்க பார்ப்போம். பதினாலு பதினாலு பன்னிரெண்டு இல்ல, பதினாலு நாலு வாசிங்க.
அந்நாளிலே அவருடைய பாதங்கள்
அந்நாளிலே அவருடைய பாதங்கள்,
கிழக்கே எருசலேமுக்கு எதிரே இருக்கிற ஒலிவ மலையின் மேல் நிற்கும்.
இதைத்தான் இயேசு அப்போஸ்தலர் ஒன்னு ஆறு முதல் ஒன்பது வசனத்துல சொல்றாரு. எப்படி ஏறி போனாரோ அப்படியே இறங்கி வருவார். அப்பொழுது அவர்கள் ஒரு நாள் பிரயாண தூரமாகிய ஒலிவ மலையில் இருந்தார்கள் இருக்கு. இந்த தீர்க்க தரிசனம் அங்க நடக்குது.
பதினாலு நாலுல நடக்கணும். இயேசு பகிரங்கமா வந்து இறங்கணும். இப்ப நாம பன்னிரெண்டு ஆறுல இருக்கணும். இதுக்கு ரெண்டுத்துக்கு நடுவுல ரகசிய வருகை நடக்கணும். அப்போ உங்களுக்கு எனக்கு டைம் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? பன்னிரெண்டு ஆறுல இப்ப நம்ம இருக்கிறோம். பதினாலு நாலுல அவர் வரணும், பகிரங்கமா வரணும். இதுக்கு நடுவுல ஏழு வருஷம் நடக்கணும். உபத்திரவ காலம் வரணும். அந்த உபத்திரவ காலத்துக்கு முன்பாக சபை எடுத்துக்கொள்ளப்படணும். அப்படின்னா உங்களுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் இருக்குன்னு பாருங்க. நம் கண்களுக்கு முன்பாக தலைநகராக எருசலேம் மாறி இருக்கிறது. ஆண்டவர் சொன்னபடியே துல்லியமாக தீர்க்க தரிசனம். வேதம் சொல்லுது, இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. இத்தனை துல்லியமான தீர்க்க தரிசனங்கள் இந்த ரெண்டாயிரம் வருஷத்துல, இந்த எழுபது வருஷத்துல மட்டும்தான் நடந்திருக்குது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷமா எதுவுமே நடக்கல, அப்படியே மண்மேடா கிடந்துச்சு. நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடந்துருச்சு. இவ்வளவும் ஆண்டவர் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு, தெரியப்படுத்துறாரு. யோசிச்சு பாருங்க, நோவா காலத்துல இந்த மாதிரி படம் போட்டு காட்டுறதுக்குலாம் வேலை இல்லை. நோவா காலத்துல இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஒரு சர்ச்சை கட்டி ஒரு ஊழியக்காரனை கொடுத்து உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்குலாம் நேரமே இல்லை. நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா அவர் பாட்டு கத்திட்டு இருந்திருப்பாரு. ஆனா அதை காட்டிலும் உங்களுக்கு அதிகமாய் சொல்லப்படுது, அதிகமாய் காட்டப்படுகிறது. இன்னும் நிர்விசாரமா, இன்னும் உணராமல் வெள்ளம் வந்து வாரிக்கொண்டு போகும் அளவு உணராது இருந்தார்கள்ன்றபடி இன்னும் நீங்க அப்படியே உலகம், உலகத்துக்கு பின்னாடி எதிர்காலம், பொண்ணு கல்யாணம், பையன் படிப்பு, அப்புறம் அறுபது வயசுல இன்சூரன்ஸ், எழுபது வயசுல சாகும்போது என்ன ஆகும், எண்பது வயசுல எனக்கு எந்த கல்லறையில வைக்கணும், கல்லறை மேல என்ன எழுதணும்ட்டு இப்பே ரெடி பண்ணிட்டு இருக்கான். நீங்கள் இன்னும் பரலோகத்தை குறித்தும் போவதை குறித்தும் கரிசனை இல்லாமல் இருக்கிறீர்கள். அவேர்னஸ் இல்ல. சபை அதுக்கான இடம். உங்களுக்கு ஆண்டவர் உட்கார வச்சு சொல்லிக் கொடுக்கிறாரு. அவர் வேற எங்கேயும் இல்ல, வாசப்படியில் தான் நின்று கொண்டிருக்கிறார். எந்த நிமிஷமும் கர்த்தர் உள்ளே நுழைவார். அது வரைக்கும் நம்ம செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு முடிச்சுட்டு ஓடுறதுக்கு நேரம் இருக்கு. இன்னொரு பக்கம் நம்மை ரெடி பண்ணி கொள்றதுக்கு நேரம் இருக்கு. அவ்வளவுதான் இருக்கு டைம். No other way. நீங்க நல்லா கிளம்பி முடிச்சுட்டு சர்ச்சுக்கு வரும்போது கடைசியா கண்ணாடி கிட்ட போய் ஒரு தடவை பாப்பீங்க தெரியுமா? எல்லாம் முடிச்சுட்டு லாஸ்டா போய் ஒரு தடவை பாப்பீங்கல்ல, அந்த நேரம் தான் இப்ப நமக்கு இருக்கு. எல்லா ப்ரிப்பரேஷனும் முடிச்சாச்சு. கடைசியா அப்படி வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஒரு தடவை எட்டி பார்ப்போம்ல, அந்த டைம் கேப் மட்டும் தான் இப்ப நமக்கு இருக்கு. பரிசுத்த அலங்காரத்தோட தொழுது தொழுது கொள்ளுங்கள்னு சொல்ற அந்த நேரத்துக்கு நம்ம வந்துட்டோம். இப்ப நம்ம கண்களுக்கு முன்பாக எருசலேம் தலைநகராக மாறிவிட்டது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.